Hi hello friends, welcome back my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஹெர்பல் ஆயில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபுல்லாக நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த ஆயில் பார்த்திங்கன்னா நல்ல ஹேர் க்ரோத் கிடைக்கும். ஒயிட் ஹேரெல்லாம் பிளாக்காக சேஞ்சஸ் ஆகும். இளநரை ப்ராப்ளம் இருக்கவங்க இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹீட்டுமே கண்ட்ரோல் ஆகும். இப்போ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹெர்பல் ஹேர் ஆயில் இன்க்ரீடியன்ட்ஸை நான் இங்கே நேச்சுரலாக கிடைக்கிற ஐட்டம்ஸ்லாம் எங்கள் வில்லேஜ்லேருந்தே பறிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னுட்டு. இது முடிஞ்ச வரைக்கும் ஒத்த செம்பருத்தி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ரெட் கலரில் இருக்கும் பாருங்கள். இங்கவே நான் செம்பருத்தி இலையும் பறிச்சுக்கிறேன். இதுவுமே எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு எலுமிச்சம்பழம், இதுவுமே எங்கள் வீட்டு தோட்டத்துலேருந்தே நான் பறிச்சுக்கிறேன். இது எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து கருவேப்பிலை, கருவேப்பிலையுமே எங்கள் வீட்டு தோட்டத்துலேயே இருக்குது பாருங்கள். இதுவுமே நான் ஃப்ரெஷ்ஷாகவே பறிச்சுக்கிறேன். உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் கடையில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து கீழாநெல்லி, இங்கே பாருங்கள். கீழாநெல்லி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இலைங்களுக்கு கீழே கடுகு மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும். அதுதான் கீழாநெல்லி. நெக்ஸ்ட்டு குப்பை மேனி, இதுவுமே எல்லா இடத்துலையுமே இருக்கும். வில்லேஜில் பார்த்திங்கன்னா தெரு ஓரங்களில் நிறையவே இருக்கும். இது உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். கருபுலாம்பழம், இது பார்த்திங்கன்னா இதை கிராமங்களில் இங்கு பழம்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது பார்க்குறதுக்கு இங்கு கலரில் இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஆப்பிள் மாதிரி இருக்கும். இது நீங்கள் கலர் இதை ஜஸ்ட்டு நீங்கள் இப்படி நசுக்கி பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த அளவுக்கு கருமையான நிறத்தில் இருக்கும். அடுத்து நொச்சி இலை, இதுவுமே ரோட்டில் உங்களுக்கு நார்மலாகவே நிறையவே கிடைக்கும். இதுவுமே ஆயிலுக்கு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கருந்துளசி, கருந்துளசியுமே உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். வில்லேஜில் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே இருக்கும். மேக்ஸிமம் கோயில்களில் வச்சுருப்பாங்க, எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இட்லி கொத்துப்பூ, இதில் பார்த்திங்கன்னா கலர் கூட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. இது சிறிதளவு எடுத்துக்கிட்டால் போதும். அடுத்து மருதாணி, மருதாணியுமே வில்லேஜுங்களில் ஈஸியாக கிடைக்கிறது தான். நான் நான் எடுக்கிற பொருள் எல்லாமே உங்களுக்கு ஈஸியான கிடைக்கிற திங்ஸாக தான் இருக்கும். அடுத்து பொன்னாங்கண்ணி, நான் வயல்வெளி சைடில் இதை எடுத்துக்கிறேன். இப்போ நான் எடுக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வயல்வெளி சைடு கிடைக்கும். பொன்னாங்கண்ணி எடுத்துக்கோங்க.
இங்கவே கரிசலாங்கண்ணியும் நான் எடுத்துக்கிறேன். கரிசலாங்கண்ணியும் உங்களுக்கு வயல்வெளி சைடு கிடைக்கும். இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இயற்கையாக எடுத்துக்கிறது தான். பாருங்கள், அருகம்புல் நெக்ஸ்ட்டு. அருகம்புல்லுமே வீட்டு பக்கத்துலேயுமே இருக்கும். உங்களுக்கு எங்கே கிடைக்குதோ எடுத்துக்கோங்க. அடுத்து தூதுவளை. தூதுவளை இலை பார்த்திங்கன்னா கோவை இலை மாதிரி இருக்கும். அதில் லைட்டாக முள் முள்ளாக இருக்கும். அதுதான் தூதுவளை இலை. டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் இப்படி பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா தும்பச்செடி. எனக்கு இது கொஞ்சம் டிமாண்டாக தான் கிடச்சிது. ஏன்னா அதிகமாக இல்லை. முன்னெல்லாம் கிராமத்தில் நிறைய இருக்கும். இப்போ கொஞ்சமாக தான் இருந்துச்சு. நான் எங்கள் கோயிலுக்கு பின்னாடி நான் எடுத்துக்கிறேன். ஆலம் விழுது. ஆலம் விழுது பார்த்திங்கன்னா இது நான் படித்த ஸ்கூல் தான், இங்கே தான் இருக்குது. அங்கேருந்து நான் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு கற்பூரவள்ளி. இதுவுமே நேச்சுரலாக இங்கே கிடச்சிது, ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொய்யா இலை. கொய்யா இலையுமே உங்களுக்கு ஈஸியாகவே கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா வேப்பிலை. வேப்பிலை நான் எங்கள் மொட்டை மாடியிலேருந்து பறிச்சுக்கிட்டேன். இப்போது நம்ம ஹெர்பல் ஆயிலுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா வேப்பிலை. வேப்பிலை வந்து முடி உதிர்வை தடுக்கும், முடி வளர்ச்சியை தூண்டும், ஸ்கேல்பில் இன்ஃபெக்ஷன் வராமல் ஆன்டிபயோட்டிக்காக பாதுகாக்கும். நெக்ஸ்ட் ஒன் வந்து கீழாநெல்லி. கீழாநெல்லி சூட்டை தணித்து குளிர்ச்சியை உண்டாக்கும், முடி உதிர்வை தடுக்கும். வழுக்க தலையில் கூட முடி வளர்ச்சியை தூண்டுனா பார்த்துக்குங்க, அந்த அளவுக்கு கீழாநெல்லியில் பவர் இருக்குது. அடுத்து செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூ ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ். இதில் இருக்க ஆல்ஃபா ஹைட்ராக்சி அமிலங்கள் மற்றும் விட்டமின் ஏ, சி போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நம்ம ஸ்கேல்பை க்ளீனாக வச்சுக்கும். முடி பிரச்சனை எல்லாத்துலேருந்தும் தீர்வு கிடைக்கும். இதில் அஸ்ட்ரிஜன் பண்புகள் இருப்பதால் பொடுகு தொல்லையும் குறையும். அதில் இருக்க வழவழப்பு தன்மை பார்த்திங்கன்னா முடியை சாஃப்ட் அண்ட் சில்கியாக வச்சுக்கும். ஸ்மூத்னஸ் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். அடுத்து கருவேப்பிலை. முடி கருமையாக வளர உதவும். இதில் புரதமும் பீட்டா கரோட்டினும் உள்ளதால் முடி உதிர்வை குறைத்து முடி வளர்ச்சியை அதிகரிக்கும். அடுத்து ஆலம் விழுது. இது முடி வேர்க்கால்களை உருவாக்கி ஆரோக்கியமான முடி வளர உதவுது. மேலும் இது முடியை அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளர வைக்குது.
நெக்ஸ்ட்டு வெட்டிவேர். இது உடல் உஷ்ணத்தை குறைக்கும், முடி வளர்ச்சியை தூண்டும் மற்றும் நல்ல ஒரு நறுமணம் தரும். வாசனை அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு மருதாணி. இது முடி வளர்ச்சியை தூண்டுது. இது குளிர்ச்சியாக இருப்பதால் முடி உதிர்வை குறைக்கிறது. அந்த அளவுக்கு உடல் சூட்டையுமே தணிக்கும். நெக்ஸ்ட்டு செம்பருத்தி இலை. இது முடியில் வறட்சி வராமல் தடுக்கும், ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக வச்சுக்கும். கண்டிஷ்னர் மாதிரி உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். தலையில் பொடுகு வராமலும் பாதுகாக்கும். வெற்றிலை. இது பொடுகு குறைக்கும் மற்றும் சளி பிரச்சனையும் தீர்க்கும். உடலுக்கு குளுமையை தரும். குப்பை மேனி. இது முடி உதிர்வை தடுக்கும், பொடுகு வராமல் பாதுகாக்கும், கூந்தல் பளபளப்பாக மாறுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். துளசி. முடி நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர உதவும். இதில் இருக்க பாக்டீரியா மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் அரிப்பு, பொடுகு போன்ற பிரச்சனைகளிலிருந்து பாதுகாக்கும். இதில் ஒரு நல்ல ஒரு நறுமணமும் கிடைக்கும். அடுத்து கற்பூரவள்ளி. இளநர பொடுகு தொல்லை இது ரெண்டுமே குறையும். சிலருக்கு பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே முடி நரைக்கிறது அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். அதுக்கு கற்பூரவள்ளி ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். நொச்சி இலை. நொச்சி இலை பார்த்திங்கன்னா உடம்பு வலி, தலைவலி இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து பாதுகாக்கும். நம்ம வந்து இதில் குளுமையான ஐட்டம் நிறைய போடுறோம். சிலருக்கு தலைவலி வர வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த நொச்சி இலை வந்து அதிலேருந்து நம்மளை பாதுகாக்கும். கொய்யா இலை. கொய்யா இலை வந்து முடிக்கு கருமை தரும். ஓரளவுக்கு பிளாக்னஸ், ப்ரௌனாக இருக்க ஹேர் கூட பிளாக்காக மாறும். இட்லி பூ. இட்லி பூ முடிக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். இட்லி பூ நார்மலாக உங்களுக்கு ஊருங்கள்லே கிடைக்கும். எனக்கு இது கொஞ்சம் டி ரேராக தான் கிடச்சிது, நான் யூஸ் பண்ணுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா கருந்துளசி. இதில் வந்து துளசி, கருந்துளசி ரெண்டுமே போடலாம். நாங்கள் ரெண்டுமே யூஸ் பண்ணிருக்கோம். துளசியில் இருக்க எல்லா பண்புகளோட கருந்துளசியில் நறுமணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேர்களை இன்னுமே ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கும். தூதுவளை. தூதுவளையில் நார்மலாகவே நீங்கள் தண்ணியில் கொதிக்க வச்சு சாப்பிட்டாலே சளி தொல்லையெல்லாம் குறையும். இது மெயினாக சளி முறியடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது தான். நம்ம சிலருக்கு ஹீட் பாடி இருக்கும், சிலருக்கு கோல்ட் பாடி இருக்கும். இந்த ஆயில் வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா இந்த மாதிரி ஐட்டத்தை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கற்றாழை. கற்றாழை டேண்ட்ரஃப்லேருந்து நம்மளுக்கு ரிலீஃப் கொடுக்கும். குளிர்ச்சி அண்ட் சாஃப்ட் அண்ட் சில்கியாக முடி இருக்கும். அந்த அந்த வழவழப்பு தன்மை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கேல்பில் பட பட நல்லா சில்கியாக ஃபீல் ஆகிற மாதிரி இருக்கும். நேச்சுரலாகவே நீங்கள் டேரெக்டாக வந்து ஆலிவேராவை ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிக்கலாம், ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். சாஃப்ட்னஸ் உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்.
நெல்லிக்காய் நெல்லிக்காய் வந்து பிளட் சர்க்குலேஷனுக்கு ஹெல்ப் பண்ணும், இம்ப்ரூவ் பண்ணும். நல்லா கொலேஜன் ப்ரோட்டீன் இதில் இருக்கிறதுனால ஹேர் க்ரோத்தை வந்து லாங்காக, த்ரிக்காக, அடர்த்தியாக வச்சுக்க யூஸ் ஆகும். பிளாக்காகவும் இருக்கும், கருமையும் இதில் கிடைக்கும். எலுமிச்சை எலுமிச்சை வந்து பொடுகு தொல்லையிலேருந்து தீர்வளிக்கும். அப்புறம் ஹேர் க்ரோத்துக்குமே இது நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இஞ்சி. இஞ்சியுமே பொடுகுலேருந்து வராமல் காத்துக்கிறதுக்காக தான். சின்ன ஒரு துண்டு தான், கொஞ்சமாக போட்டிங்கனாலே போதும் இஞ்சியும் லெமனும். அடுத்து ஆவாரம்பூ. இது பார்த்திங்கன்னா உங்கள் ஊருங்கள்லே கிடைக்கும், கிராமத்துலலாம் கிடைக்கும். ஸ்கேல்ப் இன்ஃபெக்ஷன் வராமல் பாதுகாக்கும். அடுத்து ரோஜா இதழ். நான் வந்து ரோஜா இதழ் வந்து பார்த்திங்கன்னா காய வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து ஈரப்பதத்தோடு போடுறதோட காய வச்சு போடக்குள்ளே இன்னுமே இதில் நறுமணம் இன்க்ரீடியன்ட் ஆகும், ஆயில் சீக்கிரமாக கெடாமல் இருக்கும். இதில் நான் நேச்சுரலான இதழ்களும் போடுவேன். நான் லாஸ்ட்டில் நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். சின்ன வெங்காயம் இது வந்து ஹேர் க்ரோத்துக்கு முக்கியமான ஒரு பொருள். டேண்ட்ரஃப் வராமலும் கிளியராக வச்சுக்கும் ஸ்கேல்ப்பை. சின்ன வெங்காயம் வந்து நேச்சுரலாக நீங்கள் அரைச்சி போட்டால் கூட டேண்ட்ரஃப்லேருந்து ரிலீஃப் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வெந்தயம். வெந்தயத்தில் இருக்க இரும்பு சத்தும் புரதச்சத்தும் முடி வளர்ச்சியை தூண்டும். வெந்தயம் பார்த்திங்கன்னா நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் டேரெக்டாக வெந்தயத்தை ஆயிலில் சூடு பண்ணிங்கன்னா அது கருகிடும், அதோட யூசேஜ்லாம் வேஸ்ட் ஆகிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் ஊற வச்சு கொ இந்த மாதிரி ட்ரை ஆக்கிக்கோங்க. ரொம்ப காய வைக்க வேணாம், ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு காய வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கருஞ்சீரகம். முடி வறட்சியையும் முடி உதிர்வதையும் கட்டுப்படுத்தும், முடி வளர்ச்சியை தூண்டும், இளநரையையும் கட்டுப்படுத்தும். கரும்புலா பழம். இது இளநரையை தடுக்கும், முடி வளர்ச்சியை தூண்டும், நரைமுடி கூட கருமையாக மாற்றும். தும்பைப்பூ. இது தலைவலி, தலைபாரம் மற்றும் சளி போன்ற பிரச்சனையை தீர்க்கும். கரிசலாங்கண்ணி உதிர்ந்த தலைமுடியை மீண்டும் வளர வைக்கும், கருமையை தூண்டும், நரைமுடியை கருமையாக்கும். இப்போது ஹெர்பல் ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா க்ளீனான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க, அதில் எதுவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஈரம் போக நல்லா காய வச்சுட்டோ இல்லைன்னா நல்லா தொடச்சிட்டு வைப் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதில் கோகனட் ஆயிலை ஊற்றி ஹீட் பண்ணுங்கள். லோ ஃப்ளேம்லே ஹீட் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா இது எந்த அளவுக்கு ப்யூராக இருக்குது பாருங்கள். இது வந்து இங்கே ஆடின எண்ணெய், நாங்களே செக்கில் ஆட்டி எடுத்துகிட்டு வந்த எண்ணெய் இது.
நீங்களுமே இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கோகோனட் ஆயில் கிடச்சிதுன்னா அதுவே யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதை சிம்லேயே வச்சு ஹீட் பண்ணலாம். இப்போது ஓரளவுக்கு நல்லா ஹீட் ஆகிடுச்சி. லைட்டாக மேலே நுர வந்திருக்கு பாருங்கள். இப்போது ஆல விழுதை போட்டுக்கலாம். இதோட பெனிஃபிட்ஸ்லாம் ஆல்ரெடி நான் முன்னாடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நெக்ஸ்ட்டு வெட்டிவேர். வெட்டிவேர் நல்ல நறுமணம் இருக்குது. வெட்டிவேர் ஆட் பண்ணதுக்கப்புறம் நான் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயிலுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணுறேன். நீங்கள் எல்லா பொருளுமே எவ்வளோ எண்ணெய் எடுக்கிறீங்களோ அதுக்கு தேவையான அளவு தான் ஆட் பண்ணணும், எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடாது. நான் இப்போது த்ரீ லிட்டர்ஸ் தான் எடுத்திருக்கேன் வீடியோக்காக. ஸோ இதுக்கு தேவையான அளவு எவ்வளவோ அது மட்டும்தான் நான் ஆட் பண்ணுறேன். இது இப்போ நல்லா பாயில் ஆகட்டும். இது கோகோனட் ஆயிலுன்றதுனால இந்த மாதிரி நுர வர்றது யூஸ்வல் தான். பாருங்கள், நுர வந்திருக்கு. இப்போது இந்த சின்ன வெங்காயம் நல்லா வெந்து வரணும். அது வெந்து மேலே வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஆனியன் நல்லா வெந்து மேலே வந்திருக்கு. இந்த மாதிரி மேலே தனியாக வந்துடும். இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நீங்கள் மற்ற பொருட்களை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. இதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு நெல்லிக்காய் ஆட் பண்ணுறேன்.
இதை கொஞ்சம் நல்லா தட்டி, அதாவது நசுக்குன மாதிரி நான் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு கருஞ்சீரகம் எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குது பாருங்கள். இதுவுமே தேவையான அளவு ஆட் பண்ணிட்டேன். அடுத்து வெந்தயம். வெந்தயம் நான் ஊற வச்சு ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாதிரி தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து வெந்தயத்தை டைரெக்டாக ஆட் பண்ணாதீங்க, அது எண்ணெயில் கருகிடும். ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணுறது நல்லது. நெக்ஸ்ட்டு ஆலிவேரா. ஆலிவேரா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது இதில் எல்லோ கலரில் ஒரு லிக்விட் மாதிரி வரும். அதை வந்து நீங்கள் ஃபுல்லாக கிளியர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு தோலையுமே எடுத்துகிட்டு உள்ளே அந்த ஜெல் ஃபார்மில் இருக்கும், அந்த ஜெல் பகுதியை மட்டும் எடுத்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவுமே தேவையான அளவு மட்டும் ஆட் பண்ணுங்கள். இதில் ஈரப்பதம் இருக்கிறதுனால அதிகமாக ஆட் பண்ண வேண்டாம். நெக்ஸ்ட்டு துளசி. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து கரிசலாங்கண்ணி.
நெக்ஸ்ட்டு கொய்யா இலை. நான் எல்லாமே தேவையான அளவு மட்டும்தான் ஆட் பண்ணுறேன், அதிகமாக ஆட் பண்ண தேவையில்ல. அடுத்து நொச்சி. நொச்சி பார்த்திங்கன்னா தலைவலிக்கு சேர்க்குறேன். ஸோ கொஞ்சமாகவே சேர்த்து. அடுத்து குப்பை மேனி. குப்பை மேனியுமே ஒரு துண்டு மட்டும்தான் சேர்க்குறேன். அடுத்து கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளி சளிக்காக நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா தூதுவளை நல்லா கொதிக்குது பாருங்கள். அடுத்து கருந்துளசி. கருந்துளசி நல்ல வாசனை வருது, அதனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கிறேன். இது ரொம்பவே நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா மருதாணி. மருதாணியுமே ரெண்டு கொத்து ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நல்லா பாயில் ஆகுது. இந்த டைமில் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து அருகம்புல். அடுத்து வெற்றிலை. வெற்றிலையுமே நான் ரெண்டு மட்டும் ஆட் பண்ணுறேன், ஏன்னா இது கொஞ்சமாக ஆட் பண்ணாலே போதும். நெக்ஸ்ட்டு இட்லி கொத்துப்பூ. இட்லி கொத்து பூவுமே தேவையான அளவு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. கருவேப்பிலையுமே நான் தேவையான அளவு மட்டும் ஆட் பண்ணுறேன். இப்போ எல்லாத்தையும் ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நுர வரணும். அடுத்து கீழாநெல்லி ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஆவாரம் பூ. ஆவாரம் பூ நான் ட்ரை பண்ணி வச்சதை ஆட் பண்ணுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ரோஜா இதழ். ரோஜா இதழுமே நான் ட்ரையாகவும் ஆட் பண்ணுறேன், ஃப்ரெஷ்ஷாகவுமே ஆட் பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள். அடுத்து கருபுலாம்பழம். கருபுலாம்பழமும் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூவும் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாமே எனக்கு ஃப்ரெஷ்ஷாகவே கிடச்சிது, அதனால் நான் மோஸ்ட்லி நிறைய ஐட்டம் ஃப்ரெஷ்ஷாகவே ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து செம்பருத்தி இலை, இதுவும் தேவையான அளவு. பாருங்கள், நல்லா ஆயில் எல்லாமே அப்சர்வ் ஆகுது, நல்லாவே கொதிச்சு வருது. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் இஞ்சி, நான் ரெண்டு துண்டு மட்டும் ஆட் பண்ணுறேன், அதிகம் தேவையில்லை. அடுத்து பொன்னாங்கண்ணி. பொன்னாங்கண்ணி நான் ஃபஸ்ட்டில் சொல்லியிருக்க மாட்டேன், இதுவுமே ஹேருக்கு ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் தான். இதுவுமே தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிறேன்.
நல்லாவே பாயில் ஆகி எல்லா ஐட்டமும் எந்த அளவுக்கு ட்ரை ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வரணும். நல்லா கொதித்து இதோட பயன் எல்லாமே முழுசாக ஆயிலில் அப்சர்வ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போது ஓரளவுக்கு எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சி பாருங்கள். ஆயில் கலருமே சேஞ்சஸாக இருக்குது. எல்லா நம்ம ஆட் பண்ண எல்லாமே ட்ரை ஆகிடுச்சி பாருங்கள். இந்த அளவுக்கு ட்ரை ஆகணும். அது வரைக்கும் நீங்கள் ஹீட் பண்ணணும். பாருங்கள், ஆயில் கலருமே சேஞ்ச் ஆகிருக்கு. நல்ல ஒரு வாசனை இருக்குது. டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஆயில் ஆறுனதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி வைங்க. ஏன்னா க்ளோஸாக நீங்கள் ஹீட்டாக இருக்கக்குள்ளே க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா அதில் இருக்க வேர்வை தண்ணி அதிலே விழுந்து ஆயில் சீக்கிரமாக கெட்டுரும். அதனால் ஆறுனதுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. த்ரீ டேஸ்க்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணி வடிகட்டி நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். நான் ரோஜா இதழுமே ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு காய வச்சதை ஆட் பண்ணியிருந்தேன், இப்போ ஃப்ரெஷ்ஷாகவுமே ஆட் பண்ணிக்கிறேன். வாசனைக்காக தான் நான் இதை ஆட் பண்ணுறேன். பன்னீர் ரோஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ட்ரை ஆகுது பாருங்கள். இப்போது த்ரீ டேஸ்க்கு அப்புறம் ஆயில் எடுத்து வடிகட்டிக்கலாம். நான் ஒரு காட்டன் துணி வச்சு வடிகட்டுறேன். ஏன்னா இதில் தான் எந்த பொருளும் இறங்காமல் ஆயில் மட்டும் ப்யூராக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு கிளாத் எடுத்து அதில் நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. எந்த டஸ்ட்டும் உள்ளே இறங்காத அளவுக்கு வடிகட்டிக்கோங்க. எந்த அளவுக்கு ப்யூராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. எல்லாமே காஞ்சி நல்லா அப்சர்வ் ஆகிருக்கு. ஆயிலில் எல்லாமே இறங்கியிருக்கு பாருங்கள். உங்களுக்கு கலர் சேஞ்சஸுமே தெரியுது. நம்ம ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணக்குள்ளே ஆயில் நல்லா ஒயிட்டாக இருந்தது. இப்போ கலர் டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். நெக்ஸ்ட்டு நான் செகண்ட் டைமும் வடிகட்டி எடுத்துக்கிறேன். ஏன்னா இதை நான் ஒரு த்ரீ டைம் வடிகட்டி எடுத்துக்கிறேன். அப்போ தான் ஆயில் வந்து ப்யூராக நம்மளுக்கு கிடைக்கும்.
பாருங்கள், நான் தேர்ட் டைம் வடிகட்டுறேன். இப்போது ஆயில் நல்லா ப்யூராகவே இருக்குது. இதுக்கப்புறம் இதை நீங்கள் ரெகுலராகவே யூஸ் பண்ணலாம். ஹேர் க்ரோத் நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஹேர் ஃபாலும் ஸ்டாப் ஆகும். ஹேர் கருமையும் கிடைக்கும்.